ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் ரொம்பவே பழசாக போன கிழிஞ்சு போன நைட்டிலாம் நம்ம தூக்கி போட்டுருவோம். அதெல்லாம் வந்து யாருக்குமே வந்து கொடுக்கவும் முடியாது. அந்த மாதிரி நைட்டியை வச்சு நம்மளுக்கே வந்து யூஸ் ஆகிற மாதிரி ஒரு மூணு ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன மூணு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாகவும் புதுசாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைட்டியை வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதாவது கீழ் சைடு இருக்குது பாருங்கள், நைட்டியோட கீழ்ப்பாகம். அதில் வந்து நீளத்தில் வந்து ஒரு பதினாறு இன்ச் அளவுக்கு அளவு எடுத்துக்கலாங்க. அதே போல் அகலத்தில் வந்து ஒரு பன்னெண்டு இன்ச் அளவுக்கு அளவு எடுத்துக்கோங்க. பதினாறு பன்னெண்டு, நீளத்தில் வந்து பதினாறும் அகலத்தில் வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சும் வந்து அளவெடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. கட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். கெட்ட பக்கமாக திருப்பி போட்டுட்டு இதோட மேல் சைடு இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வந்து மடித்து விட்டு ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடித்து விட்டு ஃபுல்லாக வந்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைட்லையும் கீழ் பாகத்துலேயும் வந்து தையல் போட்டுக்கோங்க. மேல் பாகத்தில் மட்டும் ஃபுல்லாக வந்து தையல் போடக்கூடாது. சுற்றி மட்டும் மடித்து விட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். இப்போ நான் தைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். தைச்ச பிறகு இப்படி தான் இருக்கும். இது அப்படியே வந்து நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு பேக் மாதிரி வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஒரு நைட்டியில் வந்து மூணு பெரிய பேக்கும் அப்புறம் ஒரு குட்டி பேக்கும் வந்து கிடச்சிருக்கு. இப்போ தெரியும் உங்களுக்கு, நான் வந்து மொத்தம் நாலு பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ அடுத்ததாக அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து துணி இருக்கும் பாருங்கள், கட் பண்ண துணி. அதில் வந்து இது போல் ஒரு பாக்கெட் வந்து இருக்கும். அதாவது எல் இப்போ உள்ள எல்லா நைட்டிலையும் வந்து இது மாதிரி பாக்கெட் வச்ச நைட்டி வந்து வருதுங்க. இந்த பாக்கெட்டையும் வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அடுத்த ஐடியாவுக்கு வந்து இந்த பாக்கெட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது போல் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பாக்கெட்டை வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பிறகு கீழே வந்து ஒரு துணியும் மேலே வந்து அந்த பாக்கெட்டும் இருக்கும். மொத்தம் ரெண்டு துணி வந்து இதோட வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். இப்போ இதே வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக மீதமுள்ள துணியில் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு மட்டும் நீல வாக்கில் வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நாடா மாதிரி வந்து நம்ம தைக்க போகிறோம். அதுக்காக ஃபுல்லாக வந்து நீல வாக்கில் வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணால் போதும். இப்போ இதை அப்படியே வந்து மடக்கி விட்டு அப்படியே நீல வாக்கில் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நாடா மாதிரி வந்து தைச்சி எடுத்துக்கலாம். தைச்ச பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து சரிசமமாக அளவில் வச்சு ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த பேக்கில் வந்து கைப்பிடி மாதிரி நம்ம இப்படி வந்து வச்சு தைச்சி விட போகிறோங்க. இதே போல் ரெண்டு பிடியுமே வந்து நம்ம இது மாதிரி வச்சு தைச்சி விட்டுக்க போகிறோம். இப்போ நான் இந்த பிடியுமே வந்து தைச்சி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் தைச்சிட்டு வந்துட்டேன். இப்படி தாங்க இருக்கும் தைச்ச பிறகு நம்மளுக்கு அழகான ஒரு பேக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. அது வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய பழைய நைட்டியில் இது மாதிரி வந்து எனக்கு ஒரு நாலு பேக் வந்து இந்த ஒரு நைட்டியில் வந்து கிடச்சிச்சுங்க. இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம கேரி பேக்லாம் வந்து நிறைய இடத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாமல் கேரி பேக்குக்கு பதிலாக நம்ம இந்த துணி பையை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி துணி பை வந்து கடைகளையும் வந்து விற்கிது. நம்ம அதை வந்து காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற நைட்டி, அதாவது நம்ம கிழிஞ்சு போச்சு, ரொம்ப பழசாக போச்சு, தூக்கி போடணும் அப்படிங்கிற அப்படின்னு வச்சுருக்கிற நைட்டியை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து துணிப்பை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு துணிப்பை வாங்குற செலவும் மிச்சம். அதே சமயம் வந்து நம்ம ரீயூஸ் வந்து பண்ணிக்க முடியுங்க இந்த நைட்டியை. கேரி பேக் பதிலாக நம்ம இந்த துணிப்பை யூஸ் பண்ணுறதுனால சுற்றுச்சூழலுக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க. இந்த ஐடியா ரொம்பவே சிம்பிளான ஐடியா தாங்க. உங்கள்கிட்ட மிஷின் இருந்தால் நீங்கள் மிஷினில் தைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் வந்து ஊசி நூல் கூட வச்சு தைச்சிக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான ஸ்டிச்சிங் தான், ரொம்ப வந்து கஷ்டம்லாம் இல்லை. ஒரே ஒரு கட் போட்டுட்டு நம்ம அப்படியே வந்து ஜாயின் பண்ணி தைக்கிறது தான். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தாங்க. நீங்களும் வந்து வீட்டில் இந்த பழைய நைட்டி இருந்தால், பழைய நைட்டின்னு மட்டும் இல்லை, பழைய எந்த துணி இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பேக் வந்து தைச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த குட்டி பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட இபி கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் புக்கு இதெல்லாம் வந்து நம்ம இதில் போட்டு மானியில் ஆணியில் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட் ஐடியாவில் வந்து ஒரு பாக்கெட் வந்து கட் பண்ணி வச்சுருந்த பாருங்கள், நைட்டி பாக்கெட்டு. அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாக்கு பை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க, அரிசி சாக்கு பையை. அதை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த பின் சைடு உள்ள துணியை போட்டுட்டு அந்த பாக்கெட்டை வந்து இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டுட்டு இந்த மூணு பக்கமும் வந்து தையல் போட்டுக்கோங்க. மேலே உள்ள பக்கம் வந்து தையல் போடக்கூடாது, மூணு சைடு மட்டும் ஓரங்களில் வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தையல் போட்ட பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வந்து கையை வந்து உள்ளே விட்டு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு அந்த கார்னர்லாம் வந்து நல்லா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. இதுவுமே வந்து ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த கார்னர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஷார்ப்பான பொருளை வந்து உள்ளே விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அழகாக வந்து கார்னர் வந்து நீட்டாக வரும். நான் வந்து கத்திரிக்கோலில் வந்து உள்ளே விட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதாவது இங்கே வந்து அந்த பாக்கெட் வந்துருக்கும், மேலே வந்து இந்த மாதிரி துணி கொஞ்சம் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து தையல் போட்டு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எட்ஜஸை வந்து நல்லா மடக்கி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். தையல் போட்ட பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நீல வாக்கில் வந்து துணி கட் பண்ணி இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நாடா வந்து எப்படி தைச்சோமோ அதே போல் வந்து தைச்சி எடுத்துக்கலாங்க. தைச்சிட்டு நம்ம இதை வந்து அப்படியே வந்து இந்த பேக்கில் வந்து கைப்பிடி மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் வந்து எப்படி வந்து தைச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி தைச்சி எடுத்த பிறகு இதோட சென்டரில் வந்து நான் அழகுக்காக என் பொண்ணோட பழைய ஃப்ராகில் உள்ள பூவை வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதை வந்து இது சென்டரில் வந்து வச்சு நான் ஊசி நூலை கொடுத்து நாலு பக்கமும் வந்து அப்படியே சும்மா லேசாக வந்து தையல் போட்டு விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது பூ வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அழகுக்காக செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சும்மாவே கூட அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து என்கிட்ட இருக்கிறதுனால நான் இதை வந்து தைச்சி காட்டியிருக்கேன்.
இப்போ தச்சு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். ஒரு அழகான க்யூட்டான ஒரு குட்டி பேக் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் போர்டுக்கு பக்கத்தில் வந்து சில சமயம் வந்து செல்ஃப் வந்து இருக்காது நிறைய பேருக்கு. அப்படி உள்ளவங்க வந்து சார்ஜ் போடுறதுக்கு வந்து ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு ரொம்பவே வந்து சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி சார்ஜரில் வந்து இந்த வாரம் வந்து மாட்டி விட்டுட்டு அந்த பாக்கெட் உள்ளே வந்து நம்ம ஃபோனை வச்சு ஈஸியாக வந்து சார்ஜ் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்ம வெளியூருங்களுக்கெல்லாம் போகும்போது அங்கே வந்து ஃபோன் சார்ஜ் போடணுன்னா இந்த மாதிரி செல்ஃப்லாம் வந்து இருக்காது. அந்த சமயம் கூட நம்ம இந்த பேக் வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து சார்ஜ் போட்டுக்கலாங்க. ரொம்பவே வந்து நம்மளுக்கு வசதியாக இருக்கும். நான் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த ஐடியா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு வந்து இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்குமே வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து வேஸ்ட் துணியில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்னொரு நைட்டி, பழைய நைட்டி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த ஆம்கோல் சைடு இருக்குது பாருங்கள். இந்த ஆம்கோல்லேருந்து அந்த ஆம்கோல் வரைக்கும் அப்படியே வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நைட்டியை வந்து அப்படியே வந்து ரெண்டாக வந்து மடக்கி போட்டுக்கலாம் நீல வாக்கில். இப்போ ரெண்டாக மடக்கி போட்டதை அப்படியே வந்து நாலாக வந்து மடக்கிக்கலாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மடக்கி போட்டுட்டு இந்த சைஸுக்கு வந்து தகுந்த மாதிரி அரிசி சாக்கு பை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து இது உள்ளே வந்து வச்சுட்டு மறுபடியும் வந்து இதை அப்படியே வந்து ரெண்டாக மடக்கி போடணும். இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி கரெக்ட் பண்ணி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதோட நாலு பக்கமும் வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நாலு பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது அப்படியே வந்து நம்ம மேட்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவுமே வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனா கிராஸில் வந்து தையல் போட்டுட்டு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தையல் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி வந்து கிராஸாக வந்து தையல் போட்டுக்கிட்டால் இன்னுமே வந்து மேட்டு வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வந்து பழைய நைட்டியை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம மேட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம மழை நேரத்துலலாம் இந்த மாதிரி மேட் வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே சமயம் நம்ம அலசி போட்டால் கூட சீக்கிரம் வந்து காஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இது காட்டனுங்கிறதுனால நல்லா வந்து ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்கான மேட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம சாதாரணமாக வந்து நைட்டியை மட்டும் வச்சு மேட்டு தைக்காமல் இது உள்ள சாக்கு பை வச்சு தைச்சிருக்கிறதுனால நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன மூணு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் வீடியோ வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து இன்னுமே வந்து நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.